கண்ணியத்திற்குறித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இன்றைய நாள் மிக மிக புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த புனிதமிக்க இஸ்லாத்தின் புனிதமிக்க மாதங்களில் ஒரு மாதமான துல்ஹஜ் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக துல்ஹஜ் மாதத்திலே முதல் பத்து நாட்கள் ஆக சிறந்த நாட்களாக, வருடத்திலே மிக சிறந்த நாட்களாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நாட்களிலே நாம் இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த துல்ஹஜ் மாதம் சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் சிறப்பு வாய்ந்த முதல் பத்து நாட்களில் சிறப்பு வாய்ந்த கிழமையான வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கிறோம். கண்ணியத்திற்குறித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் புனிதமிக்க நாலு மாதங்களில் ஒன்றான, அதுவும் இஸ்லாத்தின் இறுதி மாதமான துல்ஹஜ் மாதம் நாம் அடைந்திருக்கக்கூடிய மாதம். இப்னு இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நான்கு சிறந்த மாதங்களை ஒப்பிடும் போது மற்ற மாதங்களை விட இந்த துல்ஹஜ் மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இந்த மாதத்தில் மட்டும்தான் இஸ்லாம் வலியுறுத்திய அனைத்து கடமைகளும் ஒரே மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. எப்படி? இஸ்லாம் வலியுறுத்திய அனைத்து கடமைகளையும் செய்யக்கூடிய மாதமாக இன்றைய மாதம் இந்த துல்ஹஜ் மாதம் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், தொழுகை அனைத்து மாதங்களிலும் தொழுக முடியும். நோன்பு நாம் எந்த மாதங்களில் வேண்டுமானாலும் நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அதே போன்று ஜகாத் எந்த நாட்களில் எந்த மாதங்களிலும் வேண்டுமானாலும் நாம் ஜகாத்தை கொடுத்து விடலாம். ஆனால் ஹஜ்ஜு என்பது இந்த மாதத்தில் மட்டும்தான் செய்யக்கூடிய ஒரு அமல். மற்ற எந்த மாதத்திலும் ஹஜ்ஜை நாம் செய்ய முடியாது. அப்பொழுது இஸ்லாத்தினுடைய அனைத்து கடமைகளையும் செய்யக்கூடிய ஒரு தகுதிமிக்க மாதமாக இந்த துல்ஹஜ் மாதம் இருக்கிறது. இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த துல்ஹஜ் மாதம் புனிதமிக்க மாதமாக குர்ஆனிலே சொல்லக்கூடிய புனிதமிக்க மாதமான நான்கு மாதங்களில் ஒரு மாதமாக இருக்கிறது. ஆக இந்த மாதத்திலே, இந்த புனிதமிக்க மாதத்திலே போர் செய்ய அனுமதி இல்லை. இந்த நான்கு மாதங்களில், அதிலும் இந்த துல்ஹஜ் மாதம் சேர்ந்து இந்த நான்கு புனிதமிக்க மாதங்களிலே போர் செய்வதற்கான அனுமதி கிடையாது. காரணம், இது புனிதமிக்க மாதமாக கருதப்படுகிறது. அதே போன்று அல்லாஹ் இந்த பத்து நாட்களை சத்தியம் செய்து சொல்கிறான். அல்லாஹ் இந்த பத்து நாட்களை சத்தியம் செய்து சொல்கிறான். துல்ஹஜ்ஜின் முதல் பத்து நாட்கள் மிகவும் சிறப்பு மிக்க நாளாகும். இதனால தான் அல்லாஹ் இந்த பத்து நாட்களின் மீது வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், அந்த பத்து இரவுகளின் மீது சத்தியமாக, பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதே போன்று அமல்கள் செய்வதற்கு சிறந்த நாட்கள், அமல்கள் செய்வதற்கு சிறந்த நாட்களாக இந்த நாட்கள் கருதப்படுகிறது. துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்களில் செய்யும் நல் அமல்களை போன்று மற்ற நாட்களில் செய்யப்படும் நல் அமல்களை விட அல்லாஹுவுக்கு மிக பிரியமானது ஒன்றுமில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து மா நாட்களில் செய்யக்கூடிய அமலை விட வேறு எந்த நாட்களிலும் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமானதல்ல. ஆக இந்த பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுக்கு ரொம்பவும் மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருக்கிறது. இதிலே நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் என்ன அமல்கள் செய்தாலும் சரி, தொழுகையை நிலைநாட்டினாலும் சரி, ஜகாத் கொடுத்தாலும் சரி, நன்மையான எந்த விஷயங்களை நாம் நிலைநாட்டினாலும் சரி, அல்லாஹினுடைய நினைவுதான் அங்கு ஒரு அடித்தளமாக இருக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பது ஒரு அடித்தளம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆக அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ரு செய்ய வேண்டும். நம்முடைய நாவினிலே அல்லாஹ்வை சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று நம்முடைய நம்முடைய அந்த திக்ருகளை அதிகப்படுத்திக் கொள்ளே வேண்டும். அதே போன்று இந்த புனிதமிக்க இந்த பத்து நாட்கள் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான நாட்கள். அதிகம் அதிகம் நாம் தௌபா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த நாட்களை விட்டால் மீதியுள்ள நாட்கள் நமக்கு கிடைக்காது. ஆக இப்படிப்பட்ட நாட்கள் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான நாட்களில் நாம் செய்யக்கூடிய, நாம் கேட்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்புக்கு நிச்சயம் அல்லாஹ் பாவ மன்னிப்பை தரக்கூடியவனாக இருக்கிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்ல வேண்டும், அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை வந்துவிட்டது என்று சொன்னாலே அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய நாளாக கருத வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் நாட்களில் வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். எப்படி உங்கள் நாட்களிலேயே வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாகும், அந்த நாளிலே என் மீது நீங்கள் ஸலவாத்து கூறுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். மேலும் கூறினார்கள், என் மீது எவர் ஒரு தடவை ஸலவாத்து சொல்வாரோ, என் மீது எவர் ஒரு தடவை ஸலவாத்து சொல்வாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக இந்த வெள்ளிக்கிழமை வந்து விட்டது என்று சொன்னாலே நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று துவாக்களை, திக்ருகளை நாம் அதிகப்படுத்த வேண்டும். அன்றாட ஓதக்கூடிய துவா எத்தனையோ இருக்கிறது. காலை எழுந்ததிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான துவாக்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த துவாக்களை சரிவர நாம் ஓத வேண்டும், சரிவர நாம் ஓத வேண்டும். அதே போன்று குர்ஆனை அதிகம் ஓத வேண்டும். அல்லாஹ்வினுடைய கலாம், அல்லாஹ்வினுடைய சொற்கள், அதை நாம் அதிகம் அதிகம் ஓத வேண்டும். இந்த அமல்களை செய்வதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நிச்சயமாக நாம் பெறலாம். அதே போன்று கடமையான தொழுகைகள், மற்ற நாட்களிலே நாம் ஃபர்லை விட்டிருக்கலாம், தொழுகைகளை விட்டிருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விற்கு பிடித்தமான நாட்களிலே நாம் இப்பொழுது கடந்து கொண்டு போகின்றோம், வாழ்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பத்து நாட்களில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான, அல்லாஹ் சொன்ன அந்த ஃபர்லான அந்த கடமைகளை சரிவர கடைபிடித்தல் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. மற்ற நாட்களை போன்று இந்த பத்து நாட்களை நாம் பொடுபோக்காக கடந்துவிடக் கூடாது. வெறுமனே ஃபர்லான தொழுகைகளை மட்டும் நிறைவேற்றுவதை விட சுன்னத்தான தொழுகைகளையும் நிறைவேற்றுவதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும். எப்படி சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றுவதற்கும் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். அதே போன்றுதான் தான தர்மங்கள். தான தர்மங்களை நாம் இந்த பத்து நாட்களிலே அதிகப்படுத்த வேண்டும். அதே போன்று நோன்பை கடைபிடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வாரமும் திங்கள் திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வைத்தவர்களாக இருந்தார்கள். ஆக அந்த நோன்பை நாம் இன்றைய பத்து நாட்களில் நாம் ஹயாத்தாக்க வேண்டும். இது போன்ற ஏராளமான நன்மைகள், ஏராளமான அமல்கள் இருக்கிறது. அதை நாம் சரிவர செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாம் கண்டிப்பாக அடையலாம். அதே போன்று அந்த நோன்பை பற்றி சொல்லும் பொழுது இந்த துல்ஹஜ் மாதத்திற்கென்று பிரத்யேகமான ஒரு நோன்பு இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாளிலே ஹஜ்ஜு செய்யாதவர்கள் அரஃபா நோன்பை நோற்க வேண்டும். ஹஜ்ஜு செய்யாதவர்கள் அரஃபா நோன்பை நோற்க வேண்டும். ஆக பெரும் கூலியாக அது இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அரஃபா தினத்தில் நோன்பு நோற்பவருக்கு அதற்கு முந்தைய ஓர் ஆண்டிற்கும் அதற்கு பிந்தைய ஓர் ஆண்டிற்குமான பாவத்திற்கு பரிகாரமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று ஹஜ்ஜு அல்லது உம்ரா, ஹஜ் அல்லது உம்ராவை இந்த மாதத்திலே நாம் செய்யலாம். நமக்கெல்லாம் தெரியும், எத்தனையோ ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். இந்த ஹஜ்ஜினுடைய கடமைக்கு பிறகு உம்ரா செல்பவர்களும் உம்ரா செய்யலாம். இதனை நாம் இதனை நாம் நல்ல முறையில் நாம் செய்ய வேண்டும். ஹஜ்ஜோ அல்லது உம்ராவோ நாம் பற்றி சொல்லும் பொழுது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருகிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக சமூக வலைதளங்களிலே வேகமாக பரவி வந்த விஷயம், ஒரு மனிதர், லிபியாவை சார்ந்த ஒரு மனிதர், அமீர் என்று சொல்லக்கூடிய அமீர் அல் மஹதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஹஜ்ஜு செய்ய செய்வதற்காக தயாராகி இருந்தார், லிபியாவை சேர்ந்தவர். ஆனால் அந்த விமான நிலையத்திற்கு வருவதற்கு தாமதமானதன் காரணமாக அந்த விமானம் சென்று விட்டது. அந்த விமானம் சென்று விட்டது. இருந்த போதிலும் அவர் வேதனையுடன் அந்த விமான நிலையத்திலேயே இருந்திருக்கிறார். தொழில்நுட்ப கோளாறு தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக அந்த விமானம் மீண்டும் அதே விமான நிலையத்திலே தரையிறக்கப்படுகிறது. அப்படி இருந்தும் கூட விமானி அவர்கள் அந்த பயணியை ஏற் அந்த பயணியை அழைத்து செல்வதற்கு மறுத்து விடுகிறார்கள். எப்படி? முதலிலே விமானம் சென்று விட்டது, ஆனால் பய அந்த தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக மீண்டும் அந்த விமானம் அதே அதே விமான நிலையத்தில் தரையிறக்கப்படுகிறது. அந்த விமானி கேட்ட அந்த விமானி அந்த பயணியை அழைத்து செல்வதற்கு மறுத்து விடுகிறார். மீண்டும் விமானம் கிளம்புகிறது. ஆனால் மீண்டும் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக அந்த விமானம் மீண்டும் அந்த விமான நிலையத்திற்கு வந்து விடுகிறது. அப்பொழுது அந்த விமானி சொல்கிறார், உன்னை நான் ஏற்றாமல் சென்றால் இந்த விமானம் பறக்காது. எப்படி? உன்னை ஏற்றினால்தான் இந்த விமானம் செல்லும் என்று நினைக்கிறேன், வா என்று அமீரை கூட்டிவிட்டு செல்கிறார்கள். அந்த விமானம் மக்காவை சென்றடைகிறது. எப்படி என்று நினைத்து பாருங்கள். அல்லாஹினுடைய உதவியை இந்த உலகமே கண்டுவிட்டது. ஒருவர் ஹஜ் செய்வதற்காக நாடிவிட்டார். ஆனால் எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, அவர்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவார். அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை தான் நாம் இன்று உலகம் முழுக்கவும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளம் முழுக்கவும் பரப்பப்படுகிறது. அந்த அமீரினுடைய அந்த விஷயம் ஒரு அதிசயம் நிறைந்த ஒரு விஷயமாக, அந்த அமீரை கூட்டி செல்லாமல் அந்த விமானம் செல்லாது என்கின்ற ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் உருவாக்கி விட்டான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதே மாதிரி துல்ஹஜ்ஜினுடைய பத்தாவது நாள் பெருநாளுடைய நாளாக இருக்கிறது. நாம் குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ வாரத்தின் ஏழு நாட்களில் வெள்ளிக்கிழமை என்பது சிறந்த நாளாக இருக்கிறது. வாரத்தின் ஏழு நாட்களிலே வெள்ளிக்கிழமை சிறந்த நாட்களாக இருக்கு சிறந்த நாளாக இருக்கிறது. வருடத்தினுடைய நாட்களிலே துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் சிறந்த நாட்களாக இருக்கிறது. அதே போன்று அந்த பத்து நாட்களிலே சிறந்த நாளான யௌமுன் நஹர், பலியிடக்கூடிய நாள், பலியிடக்கூடிய நாள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய அந்த குர்பானியை நாம் கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த பத்து நாட்களிலும் சிறந்த நாட்களாக இருக்கிறது.
மிகல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த செய்த தியாகத்தை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விற்காக நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள், ஹஜ்ஜின் நாளிலே மிக உயர்ந்த நாள் அறுத்து பலியிடும் நாளாகும். ஹஜ்ஜினுடைய நாளிலே மிக மிக உயர்ந்த நாள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த ஈதுல் அல்ஹாவுடைய நாளாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாத மற்றவர் பெயரில் பிராணியை அறுப்பவர்கள், அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லாமல் மற்றவர்களுடைய பெயரை சொல்லி பிராணியை அறுத்தவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே குர்பானி என்பது அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அறுக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அறுக்க வேண்டும். இதுதான் வழிமுறை. இதுதான் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அல்லாஹ்வை தவிர்த்து வேறு ஏதோ ஒரு பெயரை, வேறு ஏதோ ஒரு மனிதர்களையோ, வேறு ஏதோ ஒரு கடவுள்கள், வேறு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி அறுக்கப்படும் அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணியினுடைய அந்த மாமிசம் என்பது ஹராம். அதற்கான தண்டனையும் அல்லாஹ் கொடுப்பான். அடுத்ததாக குர்பானி கொடுப்போர் கவனத்திற்கு, தகுதியற்ற குர்பானிகளை, தகுதியற்ற குர்பானி பிராணிகளை நாம் கொடுக்க கூடாது. தகுதியற்ற குர்பானி பிராணிகள் என்று சொன்னால் எது? எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடியது, அதே போன்று வால், காது, மூக்கு, பால் மடு இதில் ஏதாவது அறுக்கப்பட்டவையாக இருப்பது, அதே போன்று நொண்டியான நொண்டியானவை, கண் குரு கண் குருடானவை, சொறி பிடித்தவை, அதே போன்று கொம்பு உடைந்தவை, இதெல்லாம் தகுதியற்ற குர்பானிகள், தகுதியற்ற பிராணிகள். அதே போன்று நோய்வாய்ப்பட்டவை, இதையெல்லாம் நாம் குர்பானி கொடுக்க கூடாது. குர்பானி என்று சொன்னாலே நல்ல பிராணிகளை கொடுக்க வேண்டும், கொழுத்த பிராணிகளை கொடுக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். எப்படிப்பட்ட குர்பானி என்று தெரியுமா? ஒரு மிக பெரும் குர்பானி ஆட்டினுடைய விலை முன்னூறு தீனார். முன்னூறு தீனார், முன்னூறு தங்க காசுகளை கொடுத்து அந்த மிக பெரும் ஆட்டை வாங்கி குர்பானி கொடுத்தார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நினைத்து பாருங்கள், எந்த அளவிற்கு அந்த ஆடு இருந்திருக்க வேண்டும். இவ்வளவு விலை கொடுத்து அந்த ஆட்டினை வாங்கி அந்த ஆட்டினை குர்பானி கொடுத்தார்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதே போன்று குர்பானிக்கு தகுதியான உயிர் பிராணிகள் நமக்கெல்லாம் தெரியும். ஒட்டகம், மாடு, ஆடு, இந்த மூன்று தான் நாம் குர்பானி கொடுக்க தகுதி வாய்ந்த பிராணிகள். நபிகளாருடைய காலத்தில், அதே போன்று இன்றைய காலகட்டத்தில் கூட அரபு நாடுகளில் ஒட்டகம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் நாம் இந்த இந்தியா போன்ற சில நாடுகளிலே ஒட்டகம் தடை செய்யப்பட்டிருக்கிறதன் காரணமாக நாம் ஒட்டகத்தை குர்பானி கொடுப்பதற்கான அந்த சூழ்நிலை இல்லை. ஆனால் மாடுகளாக இருக்கட்டும், ஆடுகளாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு போதுமானது.
ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடோ அல்லது இரண்டு ஆடோ அவர்களுடைய வசதிக்கு ஏற்ப கொடுக்கலாம். அதே போன்று மாடு என்று வந்தாலும் சரி, கூட்டாகவோ தனியாகவோ. அப்பொழுது ஒட்டகம் என்று சொன்னால் அதனுடைய வயது குறைந்தது ஐந்தாக இருக்க வேண்டும். குறைந்தது ஐந்து வயது கொண்ட ஒட்டகத்தை நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். அடுத்ததாக மாடு. மாடை பொறுத்தவரை குறைந்தது இரண்டு வயது கொண்டவையாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் ஆடு செம்மறி ஆடாக இருந்தது என்று சொன்னால் குறைந்தது ஒரு வயது, அல்லது வெள்ளாடாக இருந்தது என்று சொன்னால் குறைந்தது குறைந்தது இரண்டு வயது என்று அறிஞர்களிடத்தில் சில சில கருத்து வேறுபாடுகளும் உண்டு. ஆக இப்படிப்பட்ட இந்த நிபந்தனைகளை கொண்டு நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல, சாதாரணமான விஷயம் அல்ல. நம்மளுடைய நம்மளுடைய அந்த பணத்தை, நாம் சம்பாதித்த அந்த பணத்தை அதை செலவழித்து ஒரு மிருகத்தை வாங்கி அதை நன்றாக வளர்த்து அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுப்பது என்பது அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்தமான ஒன்று, மிக மிக பிடித்தமான ஒன்று. ஏதோ வந்தோம், திடீர்னு ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு, ஒரு நூறு ரூபாய்க்கு கறி வாங்கணுமா சாப்பிட்டோமான்னு இல்லாம ஒரு மிக பெரும் தொகை, ஒரு இருபதாயிரமோ இருபத்தி ஐந்தாயிரமோ கொடுத்து நம்மளுடைய சம்பாத்தியத்தில், நம்மளுடைய ஹலாலான பணத்திலிருந்து ஒரு ஆட்டை விலைக்கு வாங்கி அதற்கு நன்றான முறையிலே தீனியை கொடுத்து நன்றான முறையிலே பாசத்தை ஊட்டி வளர்த்து அந்த குர்பானியை அல்லாஹிற்காக கடைசியில் கண்ணீர் மலக கொடுக்கிறோமே, அது மிக மிக ஏற்றுக்கொள்ளக்கூடிய குர்பானியாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே பார்க்க முடிகிறது, குர்பானி வந்துவிட் குர்பானியுடைய நாட்கள் அந்த ஈதுல் அந்த ஈதுல் அல்ஹாவுக்கு மிகவும் நெருக்கமான நாட்கள், ஏதோ இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பா முன்பாக சென்று ஆடை வாங்குவது மாடை வாங்குவது என்றெல்லாம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட குர்பானி அல்ல. குர்பானி என்று சொன்னாலே ஒரு ஒரு மாதம் ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்பாகவே ஆடோ மாடோ வாங்கி அதை நன்றான முறையில் நம்மளுடைய பராமரிப்பிலே அந்த பிராணிகளை வளர்க்க வேண்டும். பாசத்தை ஊட்டி குடும்பத்தார்களுடன் பழக வைத்து நன்றாக பழக வைத்து அந்த குர்பானி பிராணிகளை நாம் வளர்க்க வேண்டும். பிறகு அந்த ஈதுல் அல்ஹாவினுடைய அந்த நேரத்திலே குடும்பங்களை நிறுத்தி நாம் அதை அறுப்பது என்பது நன்றாக ஒன்று. ஏனென்றால் இது அடுத்த தலைமுறைக்கும் செல்ல வேண்டும். இந்த குர்பானி என்கின்ற அமல் அடுத்த தலைமுறைக்கும் செல்ல வேண்டும். நம்முடைய குடும்பத்தார்களை அழைத்து அந்த பிராணியை வைத்து எவ்வளவு பாசமாக நாம் வளர்த்திருப்போம், இந்த அளவுக்கு பாசமாக வளர்த்திருப்போம் பார்க்க முடிகிறது. கயிறை அவுத்து விட்டாலே போதும், நாம் செல்லக்கூடிய இடத்திற்கு வரக்கூடிய எத்தனையோ பிராணிகள் செல்ல பிராணிகளாக நாம் வளர்த்திருப்போம். அன்றைய நேரத்தில் கூட அன்றைய நேரத்திற்கு கூட நாம் அல்லாஹ்விற்காக அந்த பிராணியை பலியிடும் பொழுது அது நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மிக மிக ஏற்றமுடையதாக, கபூலாக கூடியதாக, அல்லாஹ் ஒப்புக்கொள்ளக்கூடியதாக ஒரு குர்பானியாக அது அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆக கண்ணியத்திற்குறித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இந்த வழிமுறைகள் எல்லாம் கவனித்து கொழுத்த ஆடோ மாடோ கொடுக்க வேண்டும். மெலிந்ததாக, நோய் உற்றதாக, கண் குருடாக, கொம்பு உடைந்ததாக இல்லாமல் நல்ல பிராணிகளாக, நல்ல ஒரு தெளிவான பிராணிகளாக நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுக்க வேண்டும். அல்லாஹினுடைய பெயரை சொல்லி நாம் அல்லாஹ்விடத்திலே குர்பானி கொடுக்க வேண்டும். அதே போன்று அடுத்த வெள்ளிக்கிழமை நமக்கெல்லாம் தெரியும், அடுத்த வெள்ளிக்கிழமை அரஃபாவினுடைய நாளாக இருக்கிறது. அன்றைய நாளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், ஹஜ்ஜு செய்யாதவர்கள் அன்றைய நாளிலே அரஃபா நோன்பு நோற்க வேண்டும். துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது நாள், பத்தாவது நாள் ஈதுல் அல்ஹா குர்பானி கொடுக்கக்கூடிய நாள், ஒன்பதாவது நாள் நாம் நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக குர்பானி கொடுப்பவர்கள் நிச்சயம் நோன்பு நோற்க வேண்டும். உயர்தரமான கூலி, முந்தைய ஓராண்டினுடைய பாவமும் பிந்தைய ஓர் ஆண்டினுடைய பாவத்திற்கான பரிகாரமாக இருக்கக்கூடிய அந்த புனிதமிக்க அந்த நாளிலே நாம் நோன்பு நோற்பது மிக மிக சிறந்ததாக ஒன்றாக இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்கள் நாம் நேரத்தை வீணடிக்காமல் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான நாட்கள், வருடத்தில் உள்ள முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் மிக மிக பிடித்தமான, அல்லாஹ்விற்கு பிடித்தமான பத்து நாட்கள் என்று சொன்னால் அது இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் தான். வழக்கமான நாட்களை போன்று நாம் இந்த நாட்களை கடந்து விடக்கூடாது. அல்லாஹ்விற்காக அதிகம் அதிகம் தான தர்மங்கள், அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த அந்த வழிமுறைகள், நபிகளுடைய சுன்னத்தை ஹயாத்தாக்க வேண்டும், நபிகளின் மீது சலவாத்து சொல்ல வேண்டும், அல்லாஹ்வின் பாதையிலே அதிகம் அதிகம் சதகா ஜகாத்துகள் கொடுக்க வேண்டும். இன்னும் நோன்பும் நோற்கலாம். இந்த முதல் ஒன்பது நாட்களில் கூட நோன்பு நோற்பது ஜாயிஸாக சொல்லப்படுகிறது சில இமாம்களிடத்திலே. ஆனால் ஈதுல் அல்ஹாவினுடைய நாள், பெருநாளுடைய நாட்களில் நோன்பு நோற்பது ஹராமாகும். அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒன்பது நாட்களிலும் நாம் நோன்பு நோற்கலாம். சுன்னத் என்று நியத்து வைக்காமல் நன்மையை நாடி நோன்பு நோக்கிறோம் என்று நியத்து வைத்துக் கொள்ளலாம். வெறும் திங்கட்கிழமை அல்லது வியாழக்கிழமை இது சுன்னத்தான நோன்பாக கருதப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை ஒவ்வொரு வாரமுமே திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமையிலே நோன்பு நோற்றவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த பத்து நாட்களில் நாம் திங்கட்கிழமை வியாழக்கிழமையும் நோன்பு நோற்ப நோற்க வேண்டும். அதே போன்று அரஃபாவினுடைய நோன்பையும் நாம் நோற்க வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் குர்பானி பிராணிகளை பற்றியும் தெரிந்திருக்கிறோம். அதே போன்று இந்த புனிதமிக்க பத்து நாட்களை பற்றியும் நாம் அறிந்திருக்கிறோம். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதனுடைய அனைத்து விஷயங்களையும் தவறான முறையில் செயலாற்றக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களினுடைய அனைத்து விதமான நற்கூலியையும், வரக்கூடிய அரஃபா நோன்பினுடைய அனைத்து விதமான நற்கூலியையும் பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம் குடும்பத்தார்கள், நம்மளை சான்றோர்கள் போன்றோர்கள் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.